The Capital நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நேர்காணலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். குறிப்பா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய இந்த ஹெச் ஒன் பி விசா சம்பந்தமான அறிவிப்பு அப்படின்றது இந்தியர்கள் மத்தியில, அதுவும் குறிப்பா அடுத்தடுத்து நிறைய வேலைகளுக்கு போகணும் அப்படின்ற கனவுகள்ல இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்களுக்கு பெரும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதா பார்க்கப்படுது. இது சம்பந்தமா நிறைய விளக்கங்களை கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாரு பேராசிரியர் கிளாட்சன் சார். வணக்கம். கண்டிப்பா பார்த்திருப்பீங்க அமெரிக்க அதிபருடைய அந்த அறிவிப்புகளை. முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க சார் இதை?
வணக்கம். இந்த அறிவிப்பு ஆனது வந்து மிக மிக வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. இதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இனிமேல் பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா நேரடி உடனடி பாதிப்புகள், ஏராளமான பாதிப்புகளை சந்திக்கிறதுக்கான தருணத்தை இப்ப நம்ம அந்த நிலையில தான் நம்ம இருக்கோம். அமெரிக்காவில இருந்து விடுமுறைக்காக ஊர்களுக்கு வந்தவங்க கூட உடனடியா திரும்ப போறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லாம தவிக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். ஒண்ணு அடிப்படையில இருந்து நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னா, அமெரிக்க அதிபருடைய ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்னன்னு சொன்னா, இப்போ ஹெச் ஒன் பி அப்படிங்கிற வீசா இருக்கு. ஹெச் ஒன் பி இருந்தால்தான் அது வேலை செய்ய முடியும். அமெரிக்காவில் முறையா இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு வீசாவினுடைய பேர் தான் ஹெச் ஒன் பி அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஹெச் ஒன் பி அப்படிங்கிற வீசால போனாக்கா அங்க முறையா எந்த ஒரு நிறுவனத்திலையும் சார்ந்து வேலை செய்யலாம். இப்போ ஹெச் ஒன் பி கிடைக்கிறதுக்கு பல்வேறு தகுதிகள் தேவை. அது தகுதி, முக்கியமான தகுதி கல்வி தகுதியும் தேவை. அப்படி கல்வி தகுதி வந்து கட்டாய தேவை. அப்படி கல்வி தகுதியோட சேர்ந்து ஒரு அனுபவ தேவையும் நமக்கு, அனு அனுபவமும் நமக்கு முக்கியமான ஒரு தேவையா இருக்கு.
இல்ல சார், இதுல என்னன்னா யாரு வேணா இல்ல இதுல எனக்கு என்ன ஒரு சின்ன சந்தேகம்னா, இது யாரு வேணாலும் இப்போ சாமானியர்களுக்கு கூட கிடைக்குமா, இல்ல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் கொடுக்கணுமா, இல்ல அது எப்படி, அது என்ன என்ன மாதிரியான ப்ரொசீஜர்?
அப்போ அதாவது ஹெச் ஒன் பி அப்படிங்கிறது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி உங்களை வேலைக்கு எடுக்கணும் அப்படின்னா இந்த வீசாவுக்கு அப்ளை பண்ணணும். அதன் மூலமா நீங்க போகலாம். அப்புறம் ஒரு சின்ன நிறுவனமா கூட இருக்கலாம், ஒருவர் இருக்க இருக்கக்கூடிய நிறுவனமா கூட இருக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவர் வந்து அமெரிக்காவில் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு உங்களை வேலைக்கு எடுக்கிறார் அப்படின்னா அவர் வந்து உங்களை அதை ஸ்பான்சர் பண்ணி எடுக்கலாம், அந்த ஹெச் ஒன் பி அப்ளை பண்ணி எடுக்கலாம். ஒரு ஆண்டுக்கு இத்தனை வீசாஸ் அப்படின்னு இருக்கு. அது ஒரு ஒரு ஆண்டும் மாறும். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் பேர்கிட்ட இந்தியாவிலேருந்து போறாங்க இந்த வீசால. இந்தியர்கள் தான் அதிகம். அதாவது ஹெச் ஒன் பி உலகம் முழுக்க கொடுக்கக்கூடிய ஹெச் ஒன் பி வீசால அறுபது சதவீதம் வந்து இந்தியர்களுக்கு தான் கிடைக்குது, அதிகமாக கிடைக்குது. அப்போ இப்போ என்ன மாற்றிருக்காங்க அப்படின்னா, முதல்ல வந்து மூணாயிரம் டாலர் கட்டினாலே போதும், மூணாயிரத்துலேருந்து அஞ்சாயிரம் டாலர் வரைக்கும் கட்டினாலே போதும் அந்த வீசா செலவு.
நீங்கள் இங்கேருந்து ஆளை அங்கே எடுக்கலாம். ஆனால் இப்போ இந்த புதுசாக வந்திருக்க அறிவிப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு லட்சம் டாலர், அதாவது எண்பது லட்சம் ரூபா கட்டினாதான் நீங்கள் அங்கே வேலைக்கு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சராசரியாக வந்து இந்த சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்குமே இப்போ துவக்கத்தில் இருக்கவங்க யாருக்குமே வந்து இந்த ஒரு லட்சம் டாலர் வந்து ஒரு ஆண்டு வருமானம் இருக்காது. எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் அந்த மாதிரி தான் ஒரு ஆண்டுக்கு இருக்கும். இப்போ மூன்று ஆண்டுகளுக்கு தான் இது கொடுக்குறாங்க இந்த ஒரு லட்சம் ரூபா. அதுக்கப்புறம் திரும்ப ரினியூவலுக்கு போகணும். அப்போ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப விஷயம் என்னன்னா, அந்த நிறுவனங்கள் வந்து இவங்க எடுக்கிற நிறுவனங்கள் ரொம்ப யோசிப்பாங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஆளுடைய மதிப்பு இருந்தால் தான் அவங்க எடுப்பாங்க. ஒரு லட்ச ரூபாய் ஒரு லட்சம் டாலர் அதுக்கான மதிப்பு இருந்தால் தான் எடுப்பாங்களே தவிர அப்படி இல்லாட்டி எடுக்க மாட்டாங்க உள்ளார. அப்போ ஏகப்பட்ட ஆட்களுக்கு வந்து ரொம்ப சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்களுக்கே வந்து பணிகள்லாம் போகணும். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கர்களை நேரடியாக நீங்கள் வேலைக்கு எடுத்தீங்கன்னா பெர் ஹவர் ரேட் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த per hour rate, hourly rate அப்படிங்கிறது மினிமம் வேஜ் உடைய ரேட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அது கம்மியாக வந்து இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து வேலைக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. ஆனால் அது ரொம்ப மோசமாக கம்மியாலாம் இருக்காது.
ஆனா இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, அ நமக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல யுஎஸ் வந்து அவங்க டெக்னா டெக்னிக்கலா ரொம்ப வளர்ந்துட்டு வந்த சூழல்ல அவங்களுக்கு அ திறன்மிக்க ஆட் ஆட்கள் தேவைப்பட்டாங்க.
ம்
அதனாலதான் அவங்க இந்தியாவிலிருந்து, சீனாவிலிருந்து அ நிபுணர்கள், அ அறிஞர்களை வந்து அவங்க இந்த H one B visa மூலியமா உள்ள கூப்பிட்டுக்கிட்டாங்க. இப்ப அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இது பாதிப்பு ஏற்படும்னா, அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தொழில்துறையினருக்கும் இந்த டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிஸ்க்குமே தானே பாதிப்பு ஏற்படுத்தும்.
ம்
ஏன்னா ஒரு பெரிய பெரிய இடங்கள்ல ஒரு ஹை டெக்கியா இருப்பாங்க. அவங்க எல்லாம் இதை கட்ட முடியலன்றப்போ அவங்க நாட்டை விட்டு வெளியேறாங்கன்னா அது அமெரிக்காவுடைய வளர்ச்சியும் தானே பாதிக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இது கடுமையான ஒரு பாதிப்பு ஏற்படுத்த போகுது அவங்க நாட்டுக்கே. இப்போ டேரிஃப் எப்படி பாருங்கள், டேரிஃப் வந்து போடும் பொழுது சாமானிய மக்களுக்கு தான் அந்த பாதிப்பு ஏற்படும். இப்போ டேரிஃபை யார் கட்டுறா? பெரிய கம்பெனிஸ் கட்டினாங்கன்னா அந்த விலையை யார் சுமத்துவா? அந்த வரியை வந்து மக்கள் மேலே தான் சுமத்துவாங்க. அதே மாதிரி தான் இதுவும். இப்போது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் கல்லூரி படிப்புக்கு அப்படின்னு போகிறவங்க அமெரிக்கர்கள் மிக மிக குறைவு.
ம்.
அங்கே அமெரிக்காவிலே படித்தாங்கன்னா கூட இந்த கல்லூரி செலவு அப்படிங்கிறது மிக அதிகமான செலவு.
ம்.
இப்போ ஒருவர் வந்து ஒரு சாதாரண ஒரு அண்டர் கிராஜுவேட் கோர்ஸ் முடிச்சுட்டு வராங்கன்னா அமெரிக்காவில், அதாவது ஒரு குறைந்தபட்சம் வந்து அவங்களுக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம் டாலர் வந்து லோன் இருக்கும்.
ம்.
அதாவது எண்பது லட்ச ரூபா லோனே இருக்கும்.
ம்.
லோன் எடுத்து தான் படிக்கணும். நம்மளை மாதிரி நம்ம நாடுகள் மாதிரி இலவசமாகவோ அல்லது விலை குறைந்தோ அல்லது நமக்கு வந்து எப்படி இங்கெல்லாம் வந்து மானியங்கள் கொடுத்து படிக்க வைக்கிறாங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஒரு சாதாரண ஒரு யூஜி கோர்ஸ் நீங்கள் படிக்கணும்னா, நான் சொல்கிறது ஆர்ட்ஸ் கோர்ஸ், சயின்ஸு நீங்கள் இன்ஜினியரிங் எல்லாம் போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து லோன் மட்டுமே வந்து ஒன்றரை லட்சம் டாலர் இருக்கும் லோன். நீங்கள் வெளியே வரும்பொழுது வாழ்க்கை ஃபுல்லாக அதை கட்டணும். அதனால மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னாங்க, நேரடியாக வந்து கல்லூரிக்கு போக மாட்டாங்க. நிறைய பேர் கல்லூரிக்கு போக மாட்டாங்க. கல்லூரி படிக்க போ போகாமல் மற்ற வேலைகளுக்கு அவங்க போயிடுவாங்க. அதாவது சின்ன சின்ன அந்த கம்யூனிட்டி காலேஜ்னு சொல்லக்கூடிய அந்த காலேஜுக்கு போயிடுவாங்க. ஆனால் அமெரிக்காவினுடைய இந்த சாஃப்ட்வேர் பூம் நடந்தபோது என்ன நடந்துச்சுன்னா, இந்தியாவில் ஏற்கனவே ரெடிமேட் என்ஜினியர்ஸ் இருந்தாங்க. எண்பதுகளில் தொண்ணூறுகளில் வந்து ரெடிமேட் என்ஜினியர்ஸ் இருந்தாங்க. இவங்களுக்கு கணக்கு பாடம் வந்து ரொம்ப பரிச்சயமாக வரும். அதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு ரெடிமேட் ஸ்டாக் இருக்குது. இவங்களுக்கு வந்து லோன் கிடையாது, வேலையை கொடுத்தா போதும், குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலையை கொடுத்தாலே போதும், இவங்க வந்து வேலையை செய்வாங்க நமக்கு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி வேலை இருக்கும்.
ம்.
இந்த வேலைகள் இந்த அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது, பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து அவங்களே வந்து பெரிய அளவில் சீனியர் மேனேஜ்மெண்ட் லெவலுக்கு வந்துடுறாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய சுந்தர் பிச்சை, சத்ய நாதெல்லா, இவங்கெல்லாம் வந்து சாதாரணமாக இந்திய கல்லூரிகளில் பயின்று அங்கே போனவங்க தான், போய் அங்கே போய் படித்தவங்க.
ம்.
ஐஐடியில் படிச்சு தான் வாட்டனுக்கு போகிறாரு இவர் சுந்தர் பிச்சை. அப்போ இங்கே படித்தவங்க வந்து இங்கத்த வந்து இங்கத்த செலவினங்களை வந்து அவங்களால ரொம்ப சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடியுது. அதே மாதிரி அடுத்து இன்னொரு கேட்டகரி என்னன்னா, இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போய் படிக்கக்கூடியவங்க அவர்கள் வந்து என்ன நம்பிக்கையில போறாங்கன்னா, அங்கே வந்து போய் பார்த்து போனால் வந்து ஓபிடின்னு இருக்குது, ஆப்ஷனல் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் அப்படின்னு இருக்குது. ஓராண்டு நீங்கள் கல்லூரி படிப்பு முடிச்சதுக்கப்புறம் ஓராண்டு அங்கே வேலை செய்யறதுக்கான உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுது. அந்த ஓராண்டுல உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு ஹெச் ஒன் பி விசாவை அப்ளை பண்ணி நீங்கள் அங்கேயே தங்கிடலாம். கிடைக்கல அப்படின்னா நீங்கள் திரும்ப ஓபிடி எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னொரு வருஷம் இருக்கலாம். அது கிடைக்க அப்புறம் நீங்கள் திரும்ப இந்தியாவுக்கு வர வேண்டியிருக்கும். இதுதான் இதனுடைய ஒரு சாராம்சம். அப்போ இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அமெரிக்காவில் இந்த அளவுக்கான லேபர் கெப்பாசிட்டி, இதுக்கான லேபர் கெப்பாசிட்டி இல்லை, வெளியிருந்து தான் வந்தாகணும்.
ம்.
அப்போ அதுக்கான ட்ரைனிங் அங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ட்ரைனிங்கும் அங்கே மிக குறைஞ்சுதான் இருக்கு. அப்போ கண்டிப்பாக பாதிக்க தான் படும். இப்போ அமெரிக்கா அதிபர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டு ரெண்டு இடத்துலையும் சிக்கல் வச்சிருக்காரு. ஒரு பக்கம் சிக்கல் என்னவா இருக்கு, இங்கேருந்து மாணவர்களை அங்கே இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸோட என்ரோல்மெண்ட்டை குறைச்சிட்டாங்க.
ஆமா.
ஏன்னா இப்போ ஹார்வர்ட் விசாவை குறைச்சிட்டாங்க. அப்போ லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கே போய் படிக்கணும்.
ம்.
லோக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாது, அங்கே போய் படிக்கிறதுக்கான வசதி வாய்ப்புகள் இல்லை. அப்போ என்ன ஆகுது, யூனிவர்சிட்டிஸே ஒரு பெரிய பிரச்சனையாகுது.
ம்.
யூனிவர்சிட்டி காலேஜஸும் மிகப்பெரிய பிரச்சனையாகி சிக்கலாகி அங்கே வந்து தொடர்ந்து படிக்க முடியாமல் போகக்கூடிய சூழல்கள் வருது. யூனிவர்சிட்டி நிறைய யூனிவர்சிட்டியில் வாத்தியாருங்களே இல்லாமல் இருக்காங்க, ப்ரொஃபஸர்ஸ் இல்லாமல் கடுமையாக கஷ்டப்படுறாங்க. எனக்கு சம்பளம் கொடுக்க முடியல.
ம்.
இவங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு பெரிய வருமானம். இது வந்து ஒரு ரொம்ப பேக்வர்ட் திங்கிங் பாலிசி. அமெரிக்காவே வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய நிலைமை வந்துருச்சு. ஏன்னா ஒரு காலத்தில் இந்தியாலாம் இப்படி தான் இருந்தது, வெளிநாட்டிலேருந்து மாணவர்கள் வரக்கூடாது, வெளிநாட்டுலேருந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடாதுன்னா இருந்தது.
ம்.
இப்போ தாராளமயமானதுக்கு அப்புறம் நிறைய இந்தியாவே மாறிடுச்சு. இப்போ அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதுக்கு முன்னாடி கூப்பிட்டு போகிறாங்க இவங்கெல்லாம் நம்மளை. அது ரொம்ப ஒரு ஒரு பிற்போக்குத்தனமாக தான் இருக்குது. இது ப்ரொடெக்ஷனிசம் அப்படின்னு சொல்கிறோம், எக்கனாமிக் ப்ரொடெக்ஷனிசம் அப்படின்னு சொல்லி ஒரு பூச்சு பூசி இருக்காங்க. அப்போது இவங்க சொல்லக்கூடிய இந்த பாதிப்பு அப்படிங்கிறது அமெரிக்க பொருளாதாரத்தில் இன்னொரு இரண்டு மூன்று மாதங்கள்ல ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிய தெளிவு வரும். ஏன்னா இனோவேஷன் அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரி இருந்தால் தான் வரும்.
கரெக்ட்.
வெறும் கல்லூரிகளில் மட்டும் இனோவேஷன் வராது. அதாவது இந்த இனோவேஷன் அப்படிங்கிறது வரணும் அப்படின்னா இந்த இவங்க இந்த மாதிரியான ஆளுங்க ஆட்கள் அங்கே போய் போஸ்ட் டாக்டர் ஃபெலோஷிப் ஆகட்டும் அல்லது ஒரு டாக்டர் ஃபெலோஷிப்க்கோ அல்லது எம்எஸ் எம்எஸ்சிக்கோ வந்து அங்கே போய் படித்தாதான் அது வரும். அதுக்கான கதவுகளை நீங்கள் மூடிட்டீங்க அப்படின்னா அது அறிவியல் கண்களை எப்படி திறக்க முடியும்?
கரெக்ட்.
அதை கண்ணை குத்துற மாதிரி ஆயிடுச்சு.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இங்க இருந்து போயிருக்கவங்க வெறும் தனி நபரா மட்டும் போயிருக்க மாட்டாங்க. ஃபேமிலியோட போயிருப்பாங்க. குழந்தைங்க அங்க படிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆயிடுச்சு.
அங்க அவங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்
அங்க அவங்க ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்கியிருப்பாங்க. பட் ஆனா இவர் கொடுத்திருக்கிற கெடு வந்து ரொம்ப ஷார்ட் டைமா தான் இருக்கு. At the same time amount வந்து கிட்டத்தட்ட நம்ம ஊர் பணத்துக்கு தொண்ணூறு லட்சம் ரூபாய் அப்படின்றது வந்து பெரிய அமௌண்ட் நீங்களே சொன்னீங்க. அப்போ அது அது எப்படி அவங்க ஏதாவது வாய்ப்பு இருக்கா அந்த நாட்டு நீதிமன்றங்கள் இதுல ஏதாவது தலையிடுறதுக்கு?
ஆமாம்.
ஏன்னா இது ஒரு பெரிய சிக்கலை ஏற்ப
இல்லை, தலையிடும் தான். இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல அங்கே இருக்கவங்களுக்கு இப்போதைக்கு பாதிப்பு கிடையாது, சரிங்களா?
ம்.
இப்போ ஹெச் ஒன் பி விசால அமெரிக்காவில் இருந்தாங்கன்னா பாதிப்பு கிடையாது.
ம்.
ஆனால் ஹெச் ஒன் பி ரினியூ பண்ணணும்னா காசு கொடுக்கணும். மூணு ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு பணம் கொடுக்கணும், சரியா?
ம். கரெக்ட்.
அதை கட்டி தான் ரினியூ பண்ணணும். அது வந்து பெரிய பிரச்சனை. அதுக்கு டைம் இருக்கும், அந்த டைமுக்கு இருக்கும், அப்பீலுக்கு டைம் இருக்கும், வீசா எக்ஸ்டென்ஷன் இருக்கும்.
ம்.
ஆனால் இதில் எப்படின்னா ஹெச் ஹெச் ஃபோர்னு ஒரு வீசா இருக்குது.
ம்.
ஹெச் ஃபோர் வீசா வந்து ஸ்பௌஸ் வீசா. ஒபாமா காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே வந்து பணவீக்கத்தை குறைக்கிறதுக்காகவும் வெளிநாட்டிலேருந்து ஆட்கள் வரலன்னா பரவாயில்ல, இப்போ இங்கேருந்து மக்கள் போயிருப்பாங்க இல்லையா, அவங்க துணைவியார்கள் இணையர்கள்லாம் அங்கே இருப்பாங்கல்ல.
ம். ம்.
இந்தியாவிலேருந்து ஒருத்தர் போகிறாங்கனாலே அவங்க வந்து ஒரு திருமணம் பண்ணுறது அப்படிங்கிறது, கல்யாணம் பார்க்கறது, அதாவது இணையரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது இந்தியாவிலையும் படித்தவங்களா தான் இருப்பாங்க.
ம்.
அப்படி படிக்காதவங்க அந்த மாதிரி அங்கே போக மாட்டாங்க.
ம்.
அப்படியே அவங்க அங்கே போனாலும் அங்கே போய் தான் படிச்சுக்குவாங்க. அப்போது அங்கே போனவங்களுக்கு வேலையும் அந்த ஹெச் ஃபோர்லேயும் வந்து வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் வந்துச்சு. அதன் அடிப்படையில் நிறைய பெண்களும் வீட்டில் இருந்த பெண்களும் வந்து வேலைக்கு போனாங்க.
ம்.
அதுக்கு அடுத்து வந்ததில் வந்து அந்த ஹெச் ஃபோர் வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. அப்புறம் திரும்ப அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க. இப்போ இந்த இந்த விசா சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஹெச் ஃபோரில் இருக்கவங்களை பற்றி பெருசாக தெளிவாக சொல்லலை. ஆனால் அவங்களுக்கும் வேலை போகுன்ற மாதிரி தான் தெரியுது.
ம்.
ஏன்னா ஹெச் ஒன் அஃபெக்ட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஹெச் ஃபோர் அஃபெக்ட் ஆகும்.
ம். அப்ப அவங்க எல்லாருமே அப்ப அவங்க எல்லாருமே ஆ இப்ப இதுல இன்னொன்னு என்னன்னா, இப்ப இத்தனை கிட்டத்தட்ட ஒரு மூணு, மூணரை லட்சம் பேர் இதனால பாதிக்கப்படுவாங்க.
அதனால என்ன, வேலை இல்லாமல் இருப்பாங்க.
அடுத்தடுத்த நாட்கள்ல ஒருவேளை ட்ரம்ப் இந்த விஷயத்துல ரொம்ப உறுதியா இருந்தார்னா, அடுத்தடுத்த சில ஆண்டுகள்லயே இதுக்கான பாதிப்பு வரும். இந்தியர்கள் நாடு திரும்புறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி ஒருவேளை அத்தனை லட்சம் பேர் இந்தியாவுக்கு திரும்புறாங்கன்னா, இங்க நம்ம அதுக்கான கெப்பாசிட்டி இருக்கா?
ஆமா,
அவங்க அத்தனை பேருக்கும் அமெரிக்காவுல கொடுத்த சேலரி அளவுக்கு இங்க கொடுக்கறதுக்கான கெப்பாசிட்டி இங்க அதுக்கான கட்டமைப்புகளா இருக்கா?
இப்போ கட்டமைப்புகள் இல்லை இங்க. ஆனா என்ன நடக்கும்னா வேற இனோவேஷன்ஸ்குள்ள நம்ம போக வேண்டியிருக்கும்.
ம்.
இது வந்து ஒரு இப்போதைக்கு ஆரம்பத்துல பார்க்கும்போது ஒரு சின்ன கிரைசிஸா இருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய கிரைசிஸ்ல கொண்டு போய் உலகத்தையே தள்ள போகுது.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், இந்த சப்ரைமல் கிரைசிஸ்னு ஒன்று வந்துச்சு. இந்த வீட்டு வீடுகளில் வந்து அதிகமான விலைக்கு கொடுத்து வாங்கி அப்புறம் வீடு விலை இறங்கி அப்புறம் அது அமெரிக்காவினுடைய முழு பொருளாதாரத்தை அழிச்சது ஒரு இதை பார்த்தோம். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அது நடந்துச்சு.
ம்.
இப்போ அதே மாதிரியான ஒரு கிரைசிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து வெளிநாடுகளில் தங்கியிருந்து, அமெரிக்கர்கள் வெளிநாட்டுல தங்கியிருந்து அமெரிக்காவில் சம்பளம் வாங்காம வெளிநாட்டுல சம்பளம் வாங்கினாங்கன்னா அதுக்கு பயங்கரமா டாக்ஸ் போட்டிருக்காரு.
ம்.
இதுக்கும் இருக்கு. அப்போ இவங்க இந்தியாவிலிருந்து அமெரிக்கா கம்பெனிக்கு வேலை செய்ய முடியாது, அவுட் சோர்ஸ் ஆஃப் ஷோரிங் பண்ண முடியாது, ஏன்னா அங்கே டாக்ஸ் அதிகமாக இருக்கு. அப்போ இது என்ன பண்ணும்னா அமெரிக்கா கம்பெனிகளே அங்கே நாடு விட்டு துரத்துறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
மொத்த கம்பெனியை அந்த மாதிரி கம்பெனிஸ் இந்தியாவுக்கு வந்து திரும்ப செட்டப் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு டைம் ஆகும். ஆனால் இங்கே இந்தியாவிலேயே வந்து சாஃப்ட்வேர் செட்டப் நல்லா தான் இருக்கு, நிறைய அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி இருக்கு.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டிசிஎஸ் மாதிரி நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க மிகப்பெரிய இடங்களை வச்சிருக்காங்க, விப்ரோலாம் பெரிய பெரிய இன்ஸ்டலேஷன்ஸ் இருக்கு. அங்கே வந்து இவங்க திரும்ப வேலையை முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்களா இல்லை அவங்க அங்கே வேலை செய்யறவங்க இங்கே எடுத்து இங்கே? ஆனால் என்னன்னா உங்களுக்கு சப்ளையர் வந்து அமெரிக்காவில தானே இருக்காங்க.
இல்ல, அந்த இடத்துல தான் அந்த இடத்துல தான் ப்ரொஃபசர், நேத்து வந்து நித்தி ஆயோக்குடைய ஃபார்மர் சீஃப் வந்து அமிதாப் காந்த் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு.
வேலை நடந்தாலும் ம் ம்
இப்போ யூஎஸ்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் டைரக்டா இந்தியால வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவங்க இங்க டைரக்டா வந்து கம்பெனிஸ் வந்து ஓபன் பண்ணுவாங்க.
ம்
ஸோ அப்ப அப்படி பண்ணும் பொழுது இங்க நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாகும், நம்ம வந்து இன்னும் ஃபாஸ்டா நம்ம மூவ் ஆகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம்
அதனாலதான் அந்த கொஸ்டின் கேட்கறேன். ஒருவேளை அப்படி இங்க
அது வந்து அதான் அவர் சொன்னதுல வந்து ஒரு பக்கத்தை தான் அவர் பார்க்கறாரே தவிர இன்னொரு பக்கத்தை பார்க்கல.
ம்.
இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து செட்டப் பண்ணி வாங்குற அதாவது கன்சியூமர், எண்ட் கன்சியூமர் வந்து யூஎஸ், நமக்கு மார்க்கெட் வந்து யூஎஸ்.
ம்.
அமேசான் டாட் காம் வச்சிருக்காங்க அப்படின்னா அமேசானுடைய வந்து குளோபல் ஆப்ரேஷன்ஸ் இருந்தாலும் மேக்சிமம் வந்து யூஎஸ் தான் அங்க, சரிங்களா?
ம். ம்.
அப்போ அமேசான்காரங்க இந்தியாவிலேருந்து ஒரு சாஃப்ட்வேரை வாங்குறாங்கனாலோ, இந்தியாவில் வந்து அவங்க கடையை வச்சிருக்காங்க அங்கிருந்து அது வந்தாலோ அதுக்கும் அவர் டாரிஃப் போடுறாரு.
ம்.
அப்போ அந்த டாரிஃபை போடும்போது என்னதான் நீங்க முன்னேறினாலும் எண்ட் யூசர் உங்களுக்கு வேணும் இல்லையா? அந்த எண்ட் யூசர் வேணுங்கிறது வந்து நம்ம வந்து எத்தனை பர்சன்ட் ஆஃப் இந்தியன்ஸ் வந்து அந்த அளவுக்கு கன்சம்ஷன் வந்து ஆன்லைன்ல பண்றாங்கன்றது இன்னும் இன்னுமே இன்னும் சந்தேகத்துக்குரியதாக தான் இருக்கு. நம்ம சென்னையில, டெல்லியில அந்த மாதிரி இடங்கள்ல ஓகே. இப்போ ரூரல் ஏரியாஸ் தான் இன்னும் அதிகமா இருக்குது. அந்த ஏரியாஸ்லாம் ரீச்சே ஆகல. அப்படி இருக்கும்பொழுது ஒரு பக்கம் வளர்ச்சி இருக்குமே தவிர இன்னொரு பக்கம் இந்த அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி ஆனது வந்து வர்றதுக்கு நிறைய நாள் ஆகும். இப்போ இப்போ சாஃப்ட்வேர் ரெவல்யூஷனே உங்களுக்கு பத்து வருஷம் ஆச்சு ஃபுல்லா நமக்கு வந்து இதாகிறதுக்கு. இந்தியாவில் வந்து அவங்க கம்பெனி செட் பண்றதுக்கு பதினஞ்சு ஆண்டுகள் ஆச்சு. இப்போ அது வந்து அந்த டைம்ல இப்போ இன்னும் கொஞ்சம் ஈஸியா செட்டப் பண்ணலாம்னு வைங்க. ஆனா இருந்தாலும் உடனடி ரிலீஃப் அப்படிங்கிறது வர்றதுக்கான நாட்கள் அதிகமாகும். It's not இமி அப்போ ஸ்ரீகாந்த் தாஸ் சொல்றது வந்து ஒரு பக்கத்துல வந்து கண்டிப்பா அதுல வந்து நன்மைகள் இருக்கே தவிர இன்னொரு பக்கத்துல பாதிப்புகள் அப்படிங்கிறது மிக அதிகமா இருக்கும். இப்போ நீங்க சொல்றது இன்னொரு வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வாடகை கொடுக்கறதுக்கு நீங்க ப்ராப்பர்ட்டியை வாங்கினா இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி. நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா இன்வெஸ்ட் பண்ணவங்க யாருமே வந்து நம்ம ஊர் மாதிரி லோனை உடனே அடைச்சிடணும்னு அடைக்க மாட்டாங்க. அது ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் பொறுமையாக அடைப்பாங்க. இந்த அடைக்கும் போது என்ன ஆகுது, அது முழுமையாக அடை அடை அடைக்கிறதுக்குள்ளார இருபத்தஞ்சி முப்பது வருஷம் ஆயிரும். இப்போ அதை அடைக்காம பாதியில் நிறுத்திருப்பாங்க பாருங்க. அந்த கேஷ் வந்து அவங்களால லிக்விடேட் பண்ண முடியாது உடனே. ஏன்னா ஹவுசிங் கிரைசிஸ் வந்து எல்லாருமே விற்கணும்னு நினைக்கும் போது வாங்குறதுக்கு ஆள் இருக்கணும்ல. எல்லாருமே விட்டு வரும்போது காலனி காலனியா இப்போ வந்து அதை நம்ம ஆன்டிசிபேட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரைக்கும் இன்னும் டைம் ஆகும். நம்ம இப்போ உடனே சொல்ல முடியாது. இப்போ இது கோர்ட்டை தான் இன்டர்வீன் பண்றாங்களா இந்த விசா. யூஸ்வலா வந்து பிரசிடென்ஷியல் ஆர்டர்ஸ், எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ், இந்த மாதிரி எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் வந்து இமிகிரேஷனுக்கு வந்து இந்த மாதிரி ஆர்கனைஸ்ட் சேஃப் இந்த ரெகுலர் மைக்ரேஷனுக்கு வந்து பொருந்தாது. அது இல்லீகல் மைக்ரேஷனுக்கு அந்த மாதிரி தான் பொருந்தும். பொதுவாக எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ஸ் வந்து இதுக்கு பொருந்துறது வாய்ப்பு இல்லை. ஆனால் இவர் இருக்கிற நேரங்கள்ல எதையுமே நம்ம சொல்ல முடியாது.
கரெக்ட் தான்.
டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ரொம்ப அன்பிரடிக்டபிளாக தான் இருக்கு இப்போ.
நிச்சயமா நிறைய நிறைய முக்கியமான தகவல்களை பகிர்ந்துட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்கள்ல எந்த அளவுக்கு பாதிப்புகள்லாம் வரப்போகுது அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறீங்க. இது நிறைய பேருக்கு யூஎஸ்க்கு போகணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வீடியோவா இது இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரொஃபசர்.
நன்றிங்க, நன்றி.
நன்றி. மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.